ஹலோ ஹலோ ஹலோ. புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி வட்டம் மாந்தாங்குடி கிராமத்தில் எழுந்து அருள்வாளித்து வரும் ஸ்ரீ காளி அம்மன், ஸ்ரீ அக்னி காளி, ஸ்ரீ கண்ணாத்தாள் மற்றும் பரிவார தெய்வங்கள் ஆலய ஆடி அமாவாசை பெருவிழாவை முன்னிட்டு நாளை சரியாக எட்டு மணி அளவில் குத்து விளக்கு பூஜை சிறப்பான முறையில் நடைபெற இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து இரவு சரியாக பத்து மணி அளவில் தென்னகத்தின் தலை சிறந்த நாடக நடிகர்களை கொண்டு ஸ்ரீ வள்ளி திருமணம் என்னும் நாடகம் அது விமர்சையாக நடைபெற உள்ளது. நடிகர்கள் இன்னிசை அரசன் மதுரை எம் கே வல்லரசு, வேலன் வேடன் விருத்தன், இன்னிசை அரசி மதுரை எஸ் சாந்திஸ்ரீ, ஸ்ரீ வள்ளி நாயகி, சொற்போர் அரசு மதுரை செந்தில்குமரன் நாரதர், ஹார்மோனிய கலையரசு மதுரை வி எம் சாமி ஹார்மோனியம் அண்ட் பின்பாட்டு, மிருதங்க வித்துவான் மதுரை பரணி மிருதங்கம் அண்ட் டோலக், மதுரை அருள்மொழி ஆல்ரவுண்ட், நகைச்சுவை தென்றல் மதுரை முத்துவேல் மணவை என் ஐயப்பன் இபி பபுன் காமி, நகைச்சுவை தென்றல் Pudugai V K Maya, Madurai Sathyapriya dance and comic, Madurai Ayyanar scene தாளம், ஒலி ஒளி அமைப்பு சூர்யா ஆடியோஸ் பூவலூர், உரிமை ஆர் சுரேந்திரன், கொட்டகை அமைப்பு கோவில் நிர்வாகம் மாந்தாங்குடி. அனைவரையும் அன்புடன் அழைப்பது அருள்வாக்காத்தா க மாரிமுத்து பூசாரி குடும்பத்தார்கள், நெற்குப்பம் இ ஏகாம்பரம் சேர்வை குடும்பத்தார்கள் மற்றும் ஆலய வழிபாட்டு குடும்பத்தார்கள், மாந்தாங்குடி தண்டலை கிராமத்தார்கள். அழைப்பின் மகிழ்வு க மனோஜ்குமார் ஆலய நிர்வாகி மாந்தாங்குடி.